What is this? குழந்தை கூட ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா கரெக்டா செய்யும். இந்த ப்ராஜெக்ட் பத்தி உங்களுக்கு நான் எத்தனை வாட்டி எக்ஸ்பிளைன் பண்றது? இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கு அப்புறம் இந்த தப்பு நடக்க கூடாது. பாக்குறத பாரு, எப்படியாவது போய் சரி பண்ணிட்டு வாங்க.
ஏண்டா ஸ்குட் கேம்ல மாட்டுற கடங்காரன் சுடுற மாதிரி இப்படி சுத்தி சுத்தி சுடுறாளேடா. அப்பாடி. ம். இப்ப எதுக்கு நீ சிரிக்கிற?
இல்ல மாமா, எனக்காவது office ல மட்டும் தான் ரைடு. ஆனா உனக்கு
டேய், உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், பர்சனல் விஷயத்த office ல பேசாதன்னு. சும்மா கடுப்பேத்திக்கிட்டு.
டேய் எப்பட்றா office ல ஒரு மாதிரி வீட்டில் ஒரு மாதிரி இருக்க முடியும்னு தானே கேட்டேன்.
உண்மையை சொல்லணும்னா எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக தான்டா இருக்கு. ஆனாலும் அவளோட எல்லா கண்டிஷனும் ஒத்துக்கிட்டு தானே கல்யாணமே பண்ணேன். அப்புறம் வேலையே இல்லாமல் சுற்றிட்டு இருந்த நமக்கும் வேலை வாங்கி கொடுத்தது அவ தானே.
ஆ ஆமாம் மாமா, அந்த தெய்வம் மட்டும் என்னன்னா என் மலர்கொடி லைஃப் என்ன ஆகுறது? ஆ
ஏண்டா, என் Wife வேலை வாங்கி கொடுத்ததுக்கும் மலர்கொடி லைஃபுக்கும் என்னடா சம்மந்தம்?
உன் Wife வேலை வாங்கி கொடுத்தனால தான்டா என் மாமனார் எனக்கு பொண்ணு கொடுத்தான். <laughs>